அண்ணா ஐயண்ணா ஐயண்ணா ஓனா ஐயண்ணா ஐயண்ணா அவனார்க்கேனா. அண்ணா கணாகாவண்ணாகினாகி குணாகுவனகினா. அண்ணா கயண்ணா கையண்ணா குணா கையண்ணா கையண்ணா குணா அவனாயிக்கேனா. நாடு நல்ல வயதாரீரே மறைஞ்சபடி தான் பாடு. ஏழு நல்ல வயதாதீரா அரக்கன் எட்டு படி தான் பாடிதான். எட்டு நல்ல வயதாதீரா அரக்கன் எங்கனிதம் தான் பாடித்தான். ஓலை பாடம் தான் அவர் பத்து நல்ல வயதாதி கேட்காத பாடம் இல்லை, அவர் பாடாத தொழிலும் இல்லை, படிக்காத பாடம் இல்லை, அரக்க எழுதாத ஏட்டும் இல்லை, கற்காத கலைகள் இல்லை. ஆனையாச்சும் குதிரையாச்சும் ஆனையாச்சும் குதிரையாச்சும் அரக்க அலைகடந்த தொழில்.
சுவாமி கூடுவேட்டு கூடுவார்
வாலிவா
வேத்தை தான் பாடி
அழைத்த
நானான வல்லார
அரக்க
வாராத தொழிலுமல்லை வாராத
அகமில்லை பாடமில்லை
படிக்காத
ஏடுமில்லை.
10 வயதிலே வாராத தொழிலுமழை படிக்காத பாடமில்லை. நாள் பார்த்து தினங்கூடி
குறித்து
நல்லதொரு சுபதேன
ஏனத்தில்
முகூர்த்தங்களை தான் கூறி
குறித்து
நல்லதொரு நேரத்தில
இல்லை
குறித்ததொரு நேரத்தில
இல்லை
அரக்கனுக்கும் பவளக்கண்ணி அரக்கனுக்கும்
கண்ணிக்கு பவள கண்ணிக்கு
சுவாமி திருமணமும் தான்
நடத்துவாங்க.
அந்த வல்லரக்க நிடத்தாதி
இல்லை
தகப்பனாரும் பார்த்து கொண்டு விஷயமோக வர்ணனுமே மகனோடு இடத்தாதீர
ஒன்று இல்லை
56 தேசத்தையும் மகனிடத்தில் கொடுக்க வேணும்.
எதையோ வேண்டும்
மகனான அரக்கனை
கணக்கு
அரசால வேணும் என்று மன்னனான வல்லரக்க மன்னனான வல்ல அந்த அரக்கனைத்தான் அழைப்பார்.
வேண்டும்
அந்த வல்லரக பாலகன் 56 தேசத்திற்கும் அதிபதியாள வேணும். 56 தேசத்திலும் அரசரை தன் வரவாளை
வளைத்து
சிம்மாசனத்தில் அமராவே.
வைத்த
என் மகனே வல்லரக்கா, என் மகனே வல்ல அரக்கனிடம் யாரு சொல் ஏ மகனே வல்லரக்கா, மகனே அழைத்தார் மன்னனாகப்பட்ட ரிஷிமுகாவர்ணன்.
ஏ வர்ணன்.
சிம்மாதனத்திலே அமர வைத்துக் கொண்டு இந்த நாட்டை ஆள செய்ய வேண்டும் என்று சொல்லி 56 தேசத்தாரை வரவழைத்து சிம்மாதனத்திலே அமர வைத்துக் கொண்டு என் மகனே வல்லரக்கா, இவ்வளவு ஒரு காலமாக இந்த ஊருக்கு நீதிமுறை தவறிடாமல் ஆண்டு வந்தேன்.
சரி. சொல்லி வரவழைத்து சரி. ஏ அரக்கா. ஆமையா. என்ன? நேர்மையுடன் ஆண்டு வந்தேனப்பா.
அதை போலாக என் மகன் வல்லரக்கன் ஆள வேண்டும் என்ற வல்லரக்கர் ஆட்சிதனை 56 தேசத்துக்கு அதிபதியாக ஐயா போது வல்லரக்கன் என்னைக்கு சிம்மாதனத்துல காலை எடுத்து வைத்தாரோ அன்னைக்கு விட்ட மழை தான் ஐயா.
வேண்டும் வேண்டும் ஆமையோ. அதிபதியாக என்ன போது சரி. மழை. என்ன?
இன்று மழைக்கும்
மழையே
அந்த மன்னவனும் மங்கையர் மகிமையோடு வாழ்ந்துவார்.
ஆண்டுவாரோ தேவியுமோ ஆண்டுவாரோ மனைவியுமோ ஆண்டுவாரோ
ஆனனும் தேவியும் ஆனந்தமாண்டுவார். கணவன மனைவி கையிலே போலா மன்னனோட இடத்த வல்லரக்க ராட்சிதா வல்லரக்க தேசத்தை தான் ஆண்டு
ராஜுதனோ ஆண்டுவாரோ.
56 தேசத்தை ஆண்டு வரக்கூடிய நேரத்தில் என்ன சிம்மாதனத்திலே அமர செங்கோடு கையில் ஒடுக்கும் போது அப்பதான் மகனிடத்துல என்ன செய்தாங்க, புத்திமதியெல்லாம் சொல்லி கொடுக்காரு.
நேரத்துல ஆமா அவர என்னம்மா நடக்கு? என்னம்மா சொல்றா? எடுத்து சொல்லுவா.
ஏன்னா
தங்கமாக
பாராண்ட சீமையெல்லாம் நாளை நல்ல உருண்டவா நாயகனை தோற்ற பஞ்சம் மடக நல்ல உருண்டப்ப மக்களை தந்தோற்றப்ப தாளை முதல் வீடிவ தாளை முதல் வீடிவ ஐயா தவத்திற்கு சாமி அந்த 56 தேசத்தில் தகுதி பணம் இல்லை என்றால் பணம் என்றார் என்று மன்னனிடம் சொல்ங்கள் என்று என்று சொன்னதொரு வார்த்தைக்கு
என்ற என்ன என்று கேட்டு
அந்த வார்த்தை காட்டாறு தேசத்தில் அரசரெல்லாம் ஒன்று கூடி
கூடி
அந்த மந்திரியோட இடத்ததில ஐயா உங்க மன்ன அரக்கனிடம்
கதியிலே ஈடோ
பகுதி பணம் இல்லை என்று
என்று
படையெடுத்து போரியிட்டார். போரியில வெற்றி பெற்றார். பகுதி பணம் கொடுப்போம் என்று அந்த அரசரெல்லாம் சொன்ன போது
என்று போது
அரசரெல்லாம்
போது
அரச மந்திரியோ
சொல்வார்.
பார்த்தார் மன்னனோட இடத்தில, ஐயா அரசர்களே, எங்க மன்ன வல்லரக்க இருக்காரு, உங்களிடத்திலே பகுதி பணம் வாங்கி வர சொன்னார்.
ஆமையோ ஏ அரசர்களே, இருக்காரே. ஆமையா, என்ன
ஐயா பகுதி பணம் இல்லை என்று சொன்னா
என்ன படையெடுத்து சண்டை செய்வோம், இருசார் பணம் இல்லை என்று சொன்னால் யுத்தத்துக்கு வருவோம் என்று சொல்ல.
அதான ஆகையால பார்த்தார் 56 தேசத்து அரசர்களும், ஏ மன்னா வல்லரக்கன் இடத்திலே சொல்லுங்க, எங்க நாட்டுல பஞ்சம்னா பஞ்சம், கொடிய பஞ்சம், அழுத குழந்தைக்கு கூட பால் வாங்கி கொடுக்க ஆமாண்ணே, தாலி முதல் பீலி வரை
சரி, ஆமையா, ஏ சொல்லுங்க. கொடிய பஞ்சம். என்ன? பணம் இல்லாத பஞ்சம். சரி, தவிட்டுக்கு உற்ற பஞ்சமா ஆயிட்ட.
ஆமாண்ணா இப்படி பஞ்சமா இருப்பதால இந்த மன்னனாகப்பட்ட இடத்திலே சொல்லுங்கள் என்று சொல்ல.
ஆமா, சரி, சொல்ல.
அப்படி போரிட்டு செற்றோம் என்று சொன்னா ஐயா படையில போரிட்டாங்கன்னு சொன்னா வெற்றி பெற்றோம் என்று சொன்னால் உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுப்போம் என்று சொன்னார்.
என்ன என்ன? சரி, கொடுத்துருந்தோம் அம்மா.
அந்த வார்த்தை காதில் கேட்டு அந்த மன்னனாகப்பட்ட இடத்ததியில மந்திரி சொல்லும் போது பார்த்தார் மன்னன் வல்லரக்கன்.
கேட்டு இடத்ததியில அரக்கன்.
ஐயா மந்திரி, நீங்களே ஒரு யோசனையை சொல்லுங்க, உங்க யோசனைப்படி நான் சொல்லுதேன் என்று சொல்ல.
ஏ மந்திரி, சொல்லுங்க. ஆமா, சொல்ல.
அப்பதான் மன்னனாகப்பட்ட அரக்கனிடத்துல ஐயா ஆண்டவரை நினைத்த அருந்தவத்தை செய்தமான தவத்தினுடைய மகிமையாலே வெல்லலாம் என்று சொன்னார்.
சரி, ஆமா, செய்வோமான சொன்னார்.
உடனே பார்த்தான் வல்லரக்கனான ராட்சியனிடத்துல என்ன விதமாக செய்கிறோம் என்று கேட்டால் அந்த மன்னனாகப்பட்ட வல்லரக்கன் அரண்மனைக்கு வருகும் போது ஆண்டு கோலத்தை எடுத்து பூஜை கொள்ளை பொருளை எல்லாம் எடுத்து எப்படி வர தெரியுமா?
ஆமையோ, எப்படி அரக்கன் வருகும்போது ஆமண்ணே, எப்படி அம்மா?
மனை இடத்ததில ஏண்டி பவளக்கண்ணு, அம்மா ஒண்ணுதானே
சரி, ஏ போலக்கண்ணி, நான் உன்னத்தான கூப்பிடுதேன்.
ஐயா பவளக்கண்ணியா என்று பவளக்கண்ணியை அழைத்த உடனே, ஏ மன்னா, எப்படி இருந்த மண்ணா இப்படி இருக்கிற?
கண்ணி கண்ணி அழைத்தவுடன் ஏ மண்ணா, நான் இப்படி ஆனண்ணா
எனக்கு வாய்த்த பிராதநாதா ஐயா மன்னன் போல இருந்தவா கடல் கோலம் கொண்டதென்ன?
என்ன
ஐயா அரசர் போல இருந்தவன்,
இருந்தவர்
அரசர் போல
இருந்தவர்
ஒரு ஆண்டி கோலம் கொண்டத.
கொண்டதென்று
ஏ எங்கனவா ராஜம்மா
எமன்னா
மன்னரை தான் அழைத்த போது
போது
மன்னரான வல்லரக்க நம்ம கடவுளைத்தான் நினைக்க போறோம்.
அரக்க போரு
ஐயா கடிய தாவம் செய்ய போறோம்.
செய்ய போரு
ஈசானத்தான் நினைக்க போறோம்.
செய்ய போரு
இருந்து தாவம் செய்ய
செய்ய போரு
அந்த முக்கண்ணார நினைக்க போறோம்.
போரு
ஐயா முந்தாவாமும் செய்ய போறோம்.
போரு
இந்த ஆண்டவரை நினைத்துக்கோ,
கொண்டு
இந்த ஆண்டவர
நினைத்து கொண்டு
ஐயா தவமதுதான் செய்ய.
செய்ய போரே.
ஏ எங்க ராஜம்மா எனக்கு வாய்த்த பிராதனா அன்னைக்கு அரக்கன் எதிராக வருவார்.
வரவுங்கண்டா
பாறையாது கொடுக்கலாம், பாறையாது
பொருட்களாச்சு
ஐயா சர்ப்பமாது தடுக்கலாம்.
எதிருமாச்சு
அண்ணா பூனையாது கொடுக்கலாம்,
கலாச்சு
பானை எதிருமானார்.
எதிருமாச்சு
எங்க ராஜமன்னா
மன்னா
எனக்கு வைத்த பிராண
பிராணநாதோ
இந்த மங்கை வார்த்தை கேளாம அண்ணா கூடிய வேலையில ஐயா அத்துவான கனகத்தில் அத்துவான
ராமல் ஈழே கானகத்தில்.
இந்த ஆண்டவரை நினைப்பார்.